15 வருஷமாக வலது பக்க தலைப்பக்கமும் அந்த கழுத்தும் இந்த தோள் மூட்டும் சரியான கடுப்பு, கையோட சேர்த்த மாதிரி.
வலப்பக்கத்தில் உங்களுக்கு எவ்வளோ காலம்?
15 வருஷம்.
15 வருஷம். இப்பயும் இருக்கா?
இப்போ
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வலப்பக்கம் முழுவதும் குணப்படுவதாக. 15 வருஷங்களாக இருக்கிற இந்த தலைவலி உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்கிறேன். இந்த நாளோட இந்த மகளுக்கு சுகம் உண்டாவதாக. தலைவலி நீ இருப்பதில்லை. லீ பாருங்க, இப்போ இருக்காண்டு
கழுத்துக்கு
தலைவலி இருக்காண்டு பாரு.
தலைவலி.
இல்லாட்டி ஒரு நாள் இப்படி நிற்காது. லீவ் பாருங்க, இப்போ கையை உயர்த்தி பாருங்க. திரும்பங்கடா என்ன பாருங்க, பாருங்க அப்படி இருக்குண்டு. கையை உயர்த்தி பாருங்க. மூட்டில் நோவு இருக்கா?
இங்கேயும் கையிலையும்
லீவ் லீவ் பாருங்க. இப்போ கையை உயர்த்தி பாருங்க, செக் பண்ணி பாருங்க.
லேசி கையில் ஏசி படுத்து
இயேசுவின் நாமத்திலே இந்த வலி இந்த நாளோடு நீங்கி போவதாக, திரும்பி வருவதில்லை. லீ பாருங்க இப்போ
படுத்து கொஞ்சம்
இயேசுவின் நாமத்திலே I rebuke you. I command you to come out now. பாருங்க இப்போ லேசா இருக்கு. கடைசி முறையாக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நிமிஷத்தோட முழுவதும் நீங்கி போவதாக. பாருங்க இப்போ
லேசி லேசி
லேசா இருக்கு. என்ன நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
நல்லா இருக்கு.
ஓ, நான் சரி லேசா நோவுதாக்க வேண்டிய நினைச்சேன். கால் அப்படி இருக்கு?
கால் லேசாக உடுப்பில் இருந்தா போல கொஞ்சமாக நோவுதோ ஒரு ஓ
இப்போ இருக்கா? ஜீசஸ், இயேசுவின் நாமத்திலே லீவ் இன் ஜீசஸ் நேம். பாருங்க இப்போ இருக்காண்டு.
இல்லை.
போயிட்டு வாங்க.